அழகை கண்டு
மதி மயங்கி தள்ளாடி தள்ளாடி மாறி மயங்கி தள்ளாடி
அங்கையவள் அழகை கண்டு அழகை கண்டு அழகை கண்டு
சொல்லு சொல்லு சொல் அந்த மறையவரு தள்ளாடி
நடனமாடு நடனமாடு
தள்ளாடி தடுமாறி
தள்ளாடி தடுமாடி
தானே விழும் வேளையில்
காலை வரும் வேளையிலே
கண்டாரு லட்சுமியாள்
காலை என்ன லட்சுமியாள் கண்ணியவள் யாது செய்வாள்
கன்னியவள் அது செய்தாள். எழுந்தருள் சுவாமி என்று சுவாமி என்று சுவாமி என்று
சுவாமி என்று
அதை இளையாள் தான் இழுக்க தான் இழுக்க தான் பிடிக்க
சுவாமி என்று சுவாமி என்று சுவாமி என்று
இளையாள் தான் பிடிக்க
ஆண்டெடுத்து
தான் பிடிக்க. இந்த லட்சுமியாள் நடனமாடுவதை வார்த்தை இந்த மறையவன்
என்ன செய்றாரு? என்ன என்ன
இவள் தேவலோக மங்கையா இல்லை பூலோக நங்கையா?
அடாடா, என்ன அழகு, என்ன அழகு, என்ன அழகு!
என்ன அழகு, எத்தனை அழகு, கோடி அழகு, கொட்டி அழகுன மாதிரிலாம் இருக்கா?
ஆமா,
அதுதான் அந்த பொண்ணா பொம்மநாட்டி இவ்வளவு பேர் பார்த்துட்டு இருந்தாள.
இருக்கா அத்தனை பேரும் அதுக்காக தான் பாக்குறாங்க.
அந்த லட்சுமி ஆட்டம் முடிஞ்சு எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டா.
சரி,
வேலை அவருக்கு அப்படியே ஒரு மயக்கம் கறக்கம்.
தன்னாலே இருக்கிறது காதல் மயக்கம்.
எல்லாரும் நினைக்கிறாரு. பார்த்தால் இந்த சிவகாமி பெற்ற மகள், ஐயோ கோயில் பூசாரி விளையாடா நல்லா தானே நின்று இருந்தாரு
என்ன செய்தா? அவன் திடீர்னு மயக்கம் வந்துட்ட.
அப்படின்னு ஓடி போய் தோழை கொடுத்து தாங்கி சுவாமி வாங்க உட்காருங்கன்னா.
சரி,
வேற ஒரு கண்ணை முழிக்கலையே,
முழிக்க மாட்டார்ல, ஏன்னா அங்க இருக்கிற இடம் அப்படி.
கண்ணை வெளிச்சா அந்த அம்மா போட்டு போயிடுவான்.
ஆமா, முடிக்கிட்டாரு.
கண்ணை சிக்கனமா மூடிட்டார். நம்ம பார்த்தா அந்த சண்டாள பாவி இதுல போட்டு போனா பாவம் இல்ல,
ஐயையோ, பூசாரிய போட்டு போக கூடாது.
கோயிலுக்கு பூஜை வைக்கிறவன் சாமிக்கு சமம்.
ஆமா, என்னங்கோ?
அதுதான் பாருங்க, எல்லா கோயில்களையும் பூசாரிய போய் நிறைய பேர் காலை தொட்டு கும்பிடுவாங்க.
சரி, உண்மைதானே, மனிதனும் தெய்வமாகலான்னு சொல்லிருக்காங்கல்ல.
ஏன் அப்படின்னா பூசாரி தினசரி சாமியை தொட்டு கும்பிடுறவன், தொட்டு பூசை வைக்கிறவன்,
எதுக்கு? சாமி அருகில இருக்கக்கூடியவரு.
அந்த பாக்கியம் பூசாரிக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்கு.
ஆமா,
சுவாமி அவர் தொடுறதுனால சுவாமிக்கு அடிமையா அடியவரா இருக்கிறாரு.
சரி, இருக்கிறாரு.
அவர் தொட்டு கும்பிட்டா நமக்கு ஒரு பாக்கியம் கிடைக்கும்னு எல்லாரும் நம்பிக்கையோட கும்பிடுறாங்க.
ஆமா, சரி,
ஆனா இதுல சில பூசாரிகளுக்கு ரொம்ப தலகணம் வந்துடும்.
ஆமா, நம்ம உண்மைதான் உண்மைதான்.
நம்ம தான் பெரிய சாமி அப்புறம் பாருங்க, எல்லாரும் என்ன கும்பிடுறாங்க என்ன கும்பிடுறாங்க, இவன் சிவனாயிருவான்,
10க்கு 20, 20க்கு 100, 100க்கு 200, 200க்கு 500, 1000 அடி கும்பிடும் போது.
சிவன் இவனாயிருவான், சிவன் இவனை எவனவா ஆக்கிடுவார்.
ஆமா ஆமா ஆமா.
இதுதான் பிரச்சனை. ஆனா இன்னைக்கு வேறவர்கள் மேல உள்ள மரியாதை விட சாமி மேல உள்ள மரியாதை அந்த அம்மாக்கு அதிகம்.
சரி. ஆமா.
அதனால அவரை கூட்டிட்டு வீட்டுக்கு வந்தா அந்த நேரத்திலே சிவகாமி தாசியிடத்திலே வந்த இந்த லட்சுமியால் என்ன சொல்லுகிறாள் பாருங்கள்.
சரி சரி. தாயை பார்த்து என்ன சொல்ற?
மறையவனே தன்னிலையே தன்னிலையே
ஏ தன்னிலையே,
மாதாவுக்கு எடுத்துரைத்தாள் எடுத்துரைத்தாள்.
ஏ மறையவனில் தன்னிலையே தன்னிலையே,
மறையவர் தன்னிலையே அடி
அதாவுக்கு எடுத்துரைத்த எடுத்துரைத்த
கண்டவாளை சிவகாமி சிவகாமி
சிவகாமி
நல்ல யாதோ சொல்வாள் அது சொல்வாள்.
தாயாரே சிவகாமி சிவகாமி
அந்த சிவகாமி ஆவா
பாதிடையார் ஏது செய்தார் ஏது செய்தார்.
மகா ஒரு மறையவரை பிடிச்சிட்டு வரா.
பிடிச்சிட்டு வந்து என்ன சொன்ன?
அம்மா
மகளே,
அம்மா அந்த பூசாரி கோயில மயங்கி விழுந்துட்டாரு.
ஏம்மா லட்சுமி, இந்த மனுஷனை பிடிச்சிட்டு வந்திருக்கியா, ஏன் அங்க விட்டு வரக்கூடாது?
தாயே அம்மா நான் ஆடிட்டு இருந்தேன்னா எல்லாரும் கூட்டத்துல பாத்துட்டு இருந்தாங்க.
சரி.
திடீர்னு எல்லாரும் கூட்டம்லாம் போனதுக்கு அப்புறம் பாக்குறேன், ஒரு தலை சுத்தி கீழே விழுந்துட்டாருமா.
ஐயோ, அப்புறம்
பூசாரி கீழே விழுந்தா சாமி விழுந்த மாதிரி இல்ல.
எடி அவன் விழுந்தானே செத்தானே, நீ நடந்து நடந்து.
ஐயோ அசடு மாதிரி பேசாதம்மா, ஒரு பிராமணரு, அதனால கோயில் பூசை வைக்கிறவரு கீழே விழக்கூடாதுன்னு நான் தாங்கி பிடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டேன்.
சரி
அம்மா
லட்சுமி, உன் அம்மா சொல்றத கேளு கவனமா.
நான்
நம்ம வீட்டுக்கு வரணும்னா நல்ல வசதி படைத்தவர்கள் பணக்காரங்க மட்டும்தான் வரணும்.
அம்மா இவருக்கு ஏகப்பட்ட வசதி இருக்கு.
இருக்கா கையில?
ஆமாம்மா, இவர் யார் தெரியுமா?
யாரு?
நான் பக்கத்துல விசாரிச்சப்போ இவர் சிவபாப்பாருடைய பிள்ளையா.
ஓ, ஒத்தைக்கு ஒரு மகன்.
60 பிராமணர்களுக்கு தலைவர் சிவபாப்பா, அவருக்கு பிள்ளை இவரு.
ஆமா, பரம்பரை பூசாரி மகனா இவன்.
அவரே தாமா.
அப்போ வீட்டுக்கு கூட்டிட்டு பா, கூட்டிட்டு வா, கூட்டிட்டு வா.
அப்பனா கூட்டி போலாமா? ஆள் அதுவாக அழைத்து கொண்டு தன்னுடைய வீட்டில பஞ்சவர்ண கட்டில கொண்டு உட்கார வச்சான்.
ஏண்டா இவருக்கு நிறைய வசதி இருக்கு. சரி.
பாலு பழம் பன்னீரெல்லாம் கொண்டு கொண்டு கொடுத்தாங்க.
ஆமா. பழம். சரி சரி.
அவரு நல்லா சாப்பிட்டாரு. சாப்பிட சாப்பிட மறைவருக்கு என்ன எண்ணம் வருது?
என்ன வருது?
லட்சுமி நமக்குத்தான், இவன் நம்ம மேல உள்ள ஆசையில தானே எல்லாம் கொண்டு கொடுக்குற
ஆமா, கோயில இருந்து நம்ம வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டா, அப்படி வீட்டு உள்ள கூட்டிட்டு வந்துட்டா என்ன செய்தா?
அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறாரு. சிவகாமி பார்த்தா வேலவன் சொக்கிட்டானே. ஆனா இவன் சொக்கணுங்கிறது அவசியம் இல்லை நமக்கு.
ஆமா, இல்ல.
பொருள் நமக்கு தேவை.
தேவை. அதுக்கு என்ன செய்யணும்?
கொண்டாடானா தருவானா?
மாட்டுக்கு புல்ல போட்டா பால் கறக்கும், வயலுக்கு உரம் போட்டா நெல்லு வரும்.
போக
அதே மாதிரி இவனுக்கு நிறைய மரத்தை போட்டா பணத்தை கறந்துடலாம்.
என்று நினைத்த சிவகாமிதாசி என்ன மருந்து வகைகளை சேகரித்தாள் பாருங்கள்.
சரி, என்ன மருந்து வகைகளை சேகரித்தாள்?
ஆடு கொட்டி பின்துடரே அரிய மணி சிலையொட்டி எடை வச்ச கருங்காக்கையே உற்றுடனே புற்றாமல் தேடி சேர்த்த மருந்தை எல்லாம் தேடி சேர்த்த மருந்தை எல்லாம் திரட்டி முத்தம் தான் எடுத்து
தேடி வைத்த மருந்தையெல்லாம், தேடி வைத்த மருந்தையெல்லாம் அதை எங்கே கொடுத்தார்?
அம்மியிலும் மருந்து அரைத்தாள். ஆயிழைய சிவகாமியே வேதியரானவர்கள் வெற்றிலையில் மைத்தடவி வேலவர்க்கு கை கொடுத்தாள். மருந்தை கொடுத்த போது மருந்தை கொடுத்த போது மறையவர்கள் தள்ளாடே.
மருந்தையை கொடுத்த போது, மருந்தை கொடுத்த போது தானே தருவாரே.
அம்மா இந்த சண்டாளி என்ன பண்ண பாருங்க.
என்ன பண்ண?
ஆடை ஒட்டி மின்தொடரி அரியமணி சேலை ஒட்டி பேரற்ற வருவாக்கை முற்றுடனே முற்றாங்கள் தேடி சேர்த்த மருந்துகளெல்லாம் திரட்டி எடுத்து அம்மியில வச்சு விசு விசுன்னு அரைச்சு என்ன நடக்குதுங்க?
ஆமா, சரி, எடுத்துக்கொண்டு
அம்மியில அரைக்கிற வேலை நடக்கு.
என் சுவாமி,
இவர் நல்லா வீட்டுல மாவு அரைப்பாரா மசாலா அரைப்பாரா?
என் வீட்டுக்காரி செய்யற வேலையில நான் தானே செஞ்சுக்கிட்டு இருக்கேன்.
உங்க வீட்டுக்காரர் எங்க போனாங்க?
அவ ஆபீஸுக்கு வேலைக்கு போயிருவா.
ஓஹோ,
அவளுக்கு இட்லி வைக்கணும், சட்னி வைக்கணும், சாம்பார் வைக்கணும்,
ஓ உங்க வீட்டம்மா ஆபீஸுக்கு போனா நீங்க சட்டி சாம்பார் வைக்கிறீங்க.
நான் தான் வச்சு கொடுக்கறது.
எவ்வளவு சூப்பர் மேன்.
என்ன பண்ண சொல்றீங்க?
உங்களை பார்த்தாவது மக்கள் திருந்தட்டுங்க.
ஆமா,
நான் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன் தெரியுமா?
என்னமா?
பெண்களை வேலைக்கு போய் வச்சுட்டு அதை பார்த்து சந்தோஷத்தோடு பெருமிதத்தோடு எனது மனைவி ஒரு ஆபீசர், அவரோட பொண்டாட்டிக்கு புருஷக்காரன் வேலை செய்யறது ரொம்ப அரிதுங்க.
ஆமா ஆமா, அவ ஆபீஸ் வேலை மட்டும்தான் செஞ்சுக்கிடுவா, வீட்டு வேலை செஞ்சுக்கிட மாட்டா.
அது செய்ய வேணாம்ல தம்பி.
ஏன்னா மூங்கில் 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 இருக்குல்ல, என்னென்ன
ஐயா கொடாடிக்கிற தம்பி, அவங்க நிறைய டப்பு கொண்டு வருவாங்க. டப்பு அப்புறம் என்ன?
கொண்டு வருவாங்க இந்த காத்துல.
ஆதாரம் இல்லாம செட்டியா
ஏம்மா இந்த
ஆரோக்கிய செட்டியார் அங்கே கொடுத்த, அதாவது இந்த வேதியனுக்கு கொடுத்த மருந்து ஆடை ஒட்டி மின்தொடரி அரியமணி சேலை ஒட்டி மேடை ஒட்டி மருந்தாக்கை புற்றுடனே புற்றாங்கள் நல்ல வெத்திலையில மைய தடவி லட்சுமி கையில் கொடுத்துட்டான்.
சரி, புட்டாண்டை கொடுத்த உடனே லட்சுமி கையில வாங்கி என்ன செய்தா?
நமக்கு மருந்து போட்ட சமாச்சாரமே தெரியாது. சுவாமி எத்தனை கொடுங்கோன்னா அவர் நன்றாக சாப்பிட்டு தாம்பூலம் தரித்து
சுவாமி
மருந்து கொடுத்த மயக்கத்தால் வேதியன் தள்ளாடி தடுமாறி என்ன செய்தான் பாருங்கள்.
சரி. ஆமாம். என்னமா செய்தார்?
முன்னுமுள்ளோ பொருளை எல்லாம்
பொருளை எல்லாம்
அத்தனையோ தான் கொடுத்தான.
அத்தனையோ தான் கொடுத்தாள்.
தந்தி மேலுள்ள காதலினால்
தந்தி மேல் உள்ள காதலினால்
கழுத்தளித்தான் வேலவனவ.
கழுத்தரித்தான் வேலவனோ
தாய் தந்தைய பொருளை எல்லாம் காசிற்கு வாரியும் தான் கொடுத்தான.
பொருளை எல்லாம் தாய் தந்தை பொருளை எல்லாம் தாதையர்கள் கையில்
பொருளை எல்லாம் கொடுத்த பொருளை எல்லாம் தான் கொடுத்து
பொருளை எல்லாம் தான் கொடுத்து
தான் இருக்கும் வேளையில
தனையந்த வேளையில
ஒரு நாளை தினமதில
ஒரு நாளை தினமதில
தானே அந்த வேலவனும்
தனையந்த வேலவனோ
கொடுப்பதற்கு பொருளில்லை என்று எண்ணி மறையவனோ
பொருளமில்லை கொடுப்பதற்கு பொருளோவில்லை
பொருளில்லை.
தானையந்த வேலவனோ.
பொன்னும் பொருளும் கொடுத்து கொடுத்து முன்னோர்கள் சேகரித்த பொருளெல்லாம் வாரி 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 சிவகாமி கையில கொடுத்தான்.
சரி, ஆட்டை வித்து கொடுத்தா, மாட்டை வித்து கொடுத்தா, வீட்டை வித்து கொடுத்தா, சொத்தை வித்து கொடுத்தா, அப்புறம் கொடுக்கறதுக்கு கையில ஒண்ணுமே இல்லை.
சரி.
எல்லாம் கொடுக்கும் போது சிவகாமி தாசி பல்ல ஈன்னு காட்டிட்டு வாங்கிட்டான்.
நல்லா வாங்கினா பல்லு தெரிய அளவுக்கு சிரிக்க சிரிக்க வாங்கினா.
ஆமாங்கய்யா.
கொடுக்கறதுக்கு பொருள் இல்லை.
அப்ப என்ன செஞ்சா?
ஒரு நாள் அர்த்தாராத்திரி சாமத்தில் சிவனுக்கு, அதாவது 6 கால பூஜை அந்த பிராமணர் பண்றது வழக்கம்.
சரி,
அத்தார பூஜை நடந்துட்டு இருக்கு.
ஆமா, என்ன யோசிக்கிறாரு?
வேலவர் யோசிக்கிறாரு, ஆமா இன்னைக்கு இந்த சிவகாமி வீட்டுக்குள்ள போகிறதுக்கு பொருள் இல்லை.
என்ன இல்ல,
நாம பொருளோட போகலைன்னா சிரிக்க மாட்டா, நம்மளை ஏத்துக்க மாட்டான்.
ஏதாவது கொண்டு போனாதான் பல்ல பல்ல நீட்டி சிரிப்பா.
என்ன பண்றதுங்க அப்படி மணி அடிச்சுட்டே பூஜை பண்ணிட்டு யோசிச்சுட்டு இருந்தா பாருங்க.
என்ன பண்ணலாம்? சரி,
அம்மையப்பர் கழுத்துல இருக்கிற ஆபரணங்கள் எல்லாம் அவ கண்களுக்கு மின்னின.
நல்ல சொல்லித்துக் கொண்டே இருந்தது.
பார்த்தார்.
என்ன செய்தாரு?
அவ்வளவு நகையும் கலட்டுனா தலை தொண்டல வச்சு மூட்டையா கட்டினா சிவகாமி கையில கொடுத்துட்டான்.
ஆமா, கொடுத்துட்டாரு.
ஐயோ,
சிவகாமி பார்த்தா வாழ்க்கையிலே அவ்வளவு சந்தோஷம் அன்னைக்குதாங்க அவளுக்கு.
என்னமா செஞ்சா? உண்மைதானே. ஏன்னா அவ்வளவு இருக்கு, வெயிட் கிலோ கணக்கில் இருக்கு.
அது பிரசன்டேஷன் பாருங்க.
ஆமா,
அதாவது என்ன கொடுத்தாலும் நமக்கு பிரசன்டேஷன் தான், அன்பளிப்பு.
அப்படியா? ஓஹோ,
அதனால அவளுக்கு வெகுமதி கிடைச்சிட்டு ரொம்ப சந்தோஷம்.
சரி சரி.
இத்தனை நாள் கிடைச்சதை விட பெரிய அமௌண்ட் கிடைச்சிருக்கு.
கிடைச்சிட்ட
சிவன் சொத்து கொலை நாசங்கிறது இந்த பொண்ணுக்கு தெரியல.
தெரியாது இல்லைங்க.
என்ன நடக்க போகுது பாப்போம்.
இப்படி இருக்கும் பொழுது மறையவன் சந்தோஷமாய் ஆனந்தமாய் சிவகாமி வீட்டிலே இருக்க, கோவில் நகையை கொள்ளையடித்ததால் ஊருக்குள் போகாமல்
சரி, ஆமாமா, போக முடியாதுல எப்படி தலை நீட்ட முடியும்?
சிவகாமி வீட்டில் இருந்துட்டு இருக்கிறாரு.
சரி,
நாள் 1 2 3 நாலு ஒரு வாரம் ஆயிருச்சு.
5 மாதங்கள் வந்துட்டு.
ஒரு வாரம் கழிச்ச உடனே லட்சுமி பக்கத்து ஊருக்கு சதராட போயிட்டா.
சரி,
பார்த்தாள் இந்த சிவகாமி.
என்ன செஞ்சா?
வேலவனை வார்த்தை என்ன சொல்லுகிறாள் பாருங்கள்.
என்ன சொல்லுகிறாள்?
வாரும்பிள்ளை வேலவனே வேலவனே,
வேலவனே
வார்த்தை ஒன்று சொல்ல கேளாய் சொல்ல கேளாய்.
வாரும்பிள்ளாய் வேலவனே வேலவனே,
வேலவனே
வார்த்தை ஒன்றே சொல்லை கேளு சொல்லை கேளு.
இரடவ வேலவனே, இங்கே நீ இருப்பதென்ன? பொருளை கொண்டு வராவிட்டால் வராவிட்டால்
போதரிதா
வீட்டில் உனக்கு ஏதடவ இடமை என்றாள். வராவிட்டால் வீட்டில் இல்லை என்றாள். ஏன் வேலை வேலை
அத்தை
அத்தை சுத்த நட்டு ஏண்டா டே படையா காட்டு முட்டாப்பையில, நீ ஒரு பிராமண, நான் ஒரு தாசி.
அத்தை என்ன? சரி,
ஏண்டா நீ என்ன பார்த்து அத்தனை கூப்பிடலாமா? மான கெட்ட போல.
அத்தனை சொல்றது பிடிக்கலையா?
இந்த பாடுறா, மரியாதையா சொல்றேன், நீ பிராமண.
அப்படின்னா இப்படி கூப்பிடட்டுமா?
ஏய் நீ.